வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, THALA அப்படின்னும் அல்டிமேட் ஸ்டார் என்றும் அம் அன்போடு அழைக்கப்படக்கூடிய திரு AjithKumar அவர்களை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவில் காணவிருக்கிறோம். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்லலாம். தன்னுடைய ஆரம்ப காலகட்டங்களில் பள்ளிக்கு சென்ற AjithKumar அவர்களுக்கு சரியாக படிப்பு வராத காரணத்தினால் மெக்கானிக்கல் துறையில் அவர் வேலை பார்த்து வந்தார். அவர் ஒரு சிறந்த மெக்கானிக்காகவும் செயல்பட்டார் என்ற செய்திகள் உள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் அவர் அவர் பைக் ரேஸ் மற்றும் கார் ரேஸ் போன்றவற்றில் மிகுந்த ஈடுபாடு காட்டியவர் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு சிறிய வயதில் இருந்தே மெக்கானிக்கல் துறையில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்த காரணத்தினால் அவருக்கு எப்படியாவது கார் ரேஸ் போன்ற அந்த சிறப்பு விளையாட்டில் பங்கு பெற்று அதில் வெற்றி பெற வேண்டும் என்ற மாபெரும் இலக்கை கொண்டிருந்தார் திரு AjithKumar அவர்கள். இதனால் அவர் மிகவும் அழகாக இருந்த ஒரு காரணத்தினால், அழகாக மட்டும் இல்லாமல் அவருக்குள் பெரும் திறமை ஒளிந்திருந்தது. அந்த காரணத்தினால் அவர் ஒரு சில விளம்பர படங்களில் நடித்தார். அப்பொழுது தெலுங்கு படமான பிரேம புஸ்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் திரு AjithKumar அவர்கள் அறிமுகமானார். தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அமராவதி என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். ஆனால் AjithKumar அவர்களை அறிமுகம் செய்தது கூட எஸ்பி பாலசுப்ரமணியம் என்று எஸ்பி பாலசுப்ரமணியன் அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். AjithKumar அவர்கள் இதுவரையிலும் அறுபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் கூட பல்வேறு படங்கள் வெற்றியும் பெற்றுள்ளது, பல்வேறு படங்கள் தோல்வியும் கண்டுள்ளது. அந்த படங்களில் ஆசை, காதல் கோட்டை, காதல் மன்னன், காதல் நாயகனாக நடித்தார். வாலி, முகவரி, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் போன்ற திரைப்படங்களில் மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடித்தார். தீனா என்ற படத்தில் தலப்பட்டம் பெற்றது குறிப்பிடத்தக்கது. ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு பரிமாணத்தை எடுத்தார். வில்லன், அட்டகாசம், வரலாறு போன்ற திரைப்படங்களில் இரட்டை வேடங்களில் நடித்து அசத்தினார். மங்காத்தா என்ற எதிர்மறை கதாபாத்திரத்தில் மாபெரும் வெற்றியும் கண்டார். வீரம், வேதாளம், விஸ்வாசம், துணிவு போன்ற படங்களில் நடித்து அவரது நடிப்பு திறமையை வெளிக்காட்டினார் திரு AjithKumar அவர்கள். ஒரு பேட்டியில் திரு AjithKumar அவர்கள், என்னை போல் இந்த திரையுலகில் தோல்வி கண்டவர் இருந்திருந்தால் அவர்கள் காணாமல் போயிருப்பார்கள். ஆனால் பல திரைப்படங்கள் தோல்வியடைந்த பிறகும் இந்த தமிழ் திரையுலகில் நான் இருக்கிறேன் என்றால் அது தமிழ்நாட்டு மக்களும் என்னுடைய ரசிகர்களும் கொடுக்கும் மிகுந்த வரவேற்பு என்று அவர் பேட்டியளித்தது குறிப்பிடத்தக்கது நண்பர்களே. திரு AjithKumar அவர்கள் பல்வேறு படங்கள் செய்த இயக்குநர்களின் படங்களில் நடிப்பதை விட பல புதுமுக இயக்குநர்களுக்கு அவர் வாய்ப்பளித்தார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திரு விஷ்ணுவர்தன், ஏ ஆர் முது முருகதாஸ் போன்ற மிகப்பெரிய இயக்குநர்களுக்கு திரு AjithKumar அவர்கள்தான் ஆரம்ப கால வாழ்க்கைக்கு ஒரு புள்ளியை தொடங்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. தன்னுடைய நடிப்பின் மூலம் பல ஆயிரக்கணக்கான ரசிகர்களை தன் வசம் கொண்ட திரு AjithKumar அவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் படங்களில் நடிக்கிற கலைஞர்கள் சரியாக உதடு அசைக்கும் கலைஞர்களில் வெகு சிலரே இருக்காங்க. அதாவது சரியாக உதடு அசைத்து நடிக்கக்கூடியவர்கள். அதில் THALA AJITH KUMAR அவர்கள் மிகவும் முக்கியமானவர். நடிப்பு திறன், காதல், ஆக்ஷன், காமெடி, சென்டிமெண்ட் என அனைத்து உணர்வுகளையும் இயல்பாக வெளிப்படுத்துவார். உதாரணமாக வரலாறு படத்தில் மூன்று வெவ்வேறு கரா கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தினார். தமிழ் சினிமாவில் அவர் பேசிய வசனங்கள் ஏராளமாக இருந்தாலும் கூட பில்லா என்ற படத்தில் அவர் பேசிய ஒரு வசனம் இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் ட்ரெண்டாக உள்ளது. அது என்னவென்றால், இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் என்ன நானே செதுக்குனதுடா என்ற வசனத்தை பேசி அவர் நடித்த பொழுது அவர்களது ரசிகர்கள் தியேட்டரில் ஆர்ப்பரித்து உற்சாகமடைந்தனர். தமிழ் திரையுலகில் பல விருதுகளை அவர் பெற்றுள்ளார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் THALA AJITH KUMAR அவர்கள் இணைந்து நடித்த இந்த படத்தில் AjithKumar அவர்கள் ஒரு தெறிக்கவிட்ட வில்லனாக நடித்து அசத்தியிருப்பார். இந்த கதாபாத்திரத்திற்காக அவருக்கு சிறந்த வில்லன் என்ற விருது கொடுக்கப்பட்டது நண்பர்களே. AjithKumar அவர்கள் தமிழ் திரையுலகில் தல மற்றும் அல்டிமேட் ஸ்டார் என்று அன்போடு ரசிகர்களால் அழைக்கப்பட்டார். ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக சில நாட்களுக்கு முன்பு என்னை தல என்றும் அல்டிமேட் ஸ்டார் என்றும் அழைக்க வேண்டாம் என்று திரு AjithKumar அவர்கள் கூறிவிட்டார். அஜித் என்று கூப்பிடுங்கள், அப்படி இல்லை என்றால் AjithKumar என்று கூப்பிடுங்கள், அதுவும் இல்லை என்றால் AK என்று என்னை கூப்பிடுங்கள் என்று ரசிகர்களிடத்தில் அன்பான அறிக்கை விட்டு இந்த மாதிரி பட்டங்கள் தமக்கு வேண்டாம் என்பதை அவர் கேட்டுக்கொண்டார். இது அவரது எளிமையையும் பணிமை பணிவையும் வெளிப்படுத்தியது நண்பர்களே.
ஆரம்ப காலகட்டங்களில் திரு AjithKumar அவர்களுக்கு ரசிகர் மன்றங்கள் இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு சில காரணத்தினால் அந்த ரசிகர் மன்றங்களும் வேண்டாம் என்று ரசிகர் மன்றங்களை கலைத்து விட்டார் நண்பர்களே. ஆனால் எந்த ஒரு நடிகரும் செய்யாததை திரு AjithKumar அவர்கள் செய்தார். எந்த ஒரு நடிகர் ரசிகர் மன்றத்தை கலைத்தாலும் அவர் அந்த நிமிடத்திலிருந்து அந்த திரையுலகில் இருந்து காணாமல் போவார்கள். ஆனால் தன்னுடைய ரசிகர் மன்றங்களை கலைத்த பிறகும் நாளுக்கு நாள் அஜித்துக்கு ரசிகர் பட்டாளம் கூடிக்கொண்டே வருகிறது நண்பர்களே. ரசிகர்களுக்கான அறிவுரை கூட பல அவர் வழங்கியுள்ளார். குடும்பத்தை முதலில் கவனியுங்கள், அதுதான் முக்கியம். என்னுடைய சொந்த காரியங்களுக்காக ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் யாருக்கும் ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை. ரசிகர்கள் அவரவர் விருப்பப்படி தேர்தல்களில் வாக்களிக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். ரசிகர்கள் மற்றும் மக்களிடமிருந்து பணம் வசூலிக்க கூடாது என்பதில் மிகவும் தெளிவாக இருந்தவர் திரு AjithKumar அவர்கள். அடுத்தது, ஆரம்ப காலகட்டங்களில் ஊடகங்களிடம் அதிகம் பேசினார். பின்னர் ஊடகங்களிடம் இருந்து விலகி தன் வேலை, தன் குடும்பம் என்று வாழ்ந்து வருகிறார். வைரலான நிகழ்வு என்னவென்றால், அஜித் வாழ்க விஜய் வாழ்க என்று சொல்லும் ரசிகரை பார்த்து நீங்கள் எப்போ வாழப்போறீங்க என்று கேட்டது ரசிகர்கள் மத்தியில் மட்டுமல்லாது தமிழ் திரையுலகிலும் கூட பல்வேறு விதமான டிபேட்களை உருவாக்குவதற்கு இந்த அவரது கேள்வி மிகவும் வைரலாகவே பார்க்கப்பட்டது நண்பர்களே. தமிழ்நாட்டு அரசியலில் இரும்பு பெண்மணியாக திகழ்ந்த திருமதி ஜெயலலிதா அவர்களுடனான நட்பு அஜித்குமாருக்கு இருந்தது. அவர் அஜித்தின் மீது தனிப்பட்ட பாசம் வைத்திருந்தார். வெளிப்படையாகவே அதுவும் தெரிந்தது. ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாவின் செல்ல பிள்ளையாகவே இருந்தார். அதிமுகவில் ஏற்பட்ட வதந்திகள். ஜெயலலிதா மறைந்த பிறகு அதிமுகவில் அஜித் தலைமை ஏற்க வேண்டும் என்ற ஒரு பேச்சு கட்சிக்குள் பரவியதாக இன்றும் நம்பப்படுகிறது. ஆனால் தான் உண்டு தன் வேலை உண்டு என்ற கொள்கையுடன் அரசியலில் இருந்து ஒதுங்கினார் திரு AjithKumar அவர்கள். ஒரு முறை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு பிரஸ் மீட் கொடுக்கும் பொழுது அஜித் ரசிகர்கள் பாஜக கட்சியை வளர்ப்பார்கள் என்று தமிழிசை சவுந்தரராஜன் கூறியபோது உடனடியாக பதறிப்போய் அறிக்கை வெளியிட்டார். அதில் தான் எந்த கட்சிக்கும் ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை, ரசிகர்கள் அவரவர் விருப்பப்படி தேர்தல்களில் வாக்களிக்கலாம் என்று தெளிவுபடுத்தினார் நண்பர்களே. கார் மற்றும் பைக் ரேசுகளில் தீவிர ஆர்வம் காட்டி பல சர்வதேச பந்தயங்களில் பங்கேற்று அதில் வெற்றியும் பெற்றுள்ளார் திரு AjithKumar அவர்கள். கார் மற்றும் பைக் நிறுவனம், ரேஸ் வீரர்கள் மற்றும் பைக் ஆர்வலர்களுக்காக ஒரு நிறுவனம் கூட AjithKumar அவர்கள் தொடங்கினார். அதோடு மட்டுமல்லாமல் விமானவியல் ஆளில்லா விமானங்கள் தயாரிப்பில் ஆர்வம் காட்டியதோடு மட்டுமல்லாமல் துப்பாக்கிச்சூடு போன்ற விளையாட்டிலும் கூட அவர் சாதனையாளராக திகழ்ந்தார். சென்னை எம்ஐடியில் ஆலோசகராக பணிபுரிந்து மாணவர்களுக்கு வழிகாட்டினார். தக்ஷா என்ற குழுவிற்கு வழிகாட்டினார். காதல் கோட்டை என்ற படம் நடித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த படத்தில் ஹீரா என்ற ஒரு நடிகை நடித்திருப்பார். அந்த நடிகையிடம் திரு AjithKumar அவர்கள் காதல் கடிதம் கொடுத்ததாகவும், ஆனால் அந்த காதல் கடிதத்தை ஏற்பதற்கு திருமதி ஹீரா அவர்கள் மறுத்துவிட்டதாகவும் செய்திகள் உள்ளது. அடுத்ததாக அமர்க்களம் படப்பிடிப்பின் பொழுது ஷாலியின் ஷாலினியின் மீது காதல் கொண்ட AjithKumar அவர்கள் அமர்க்களம் ஹீரோவான திரு விஷ்ணுவர்தன் அவர்கள் இருக்கும் பொழுதும் ஷாலினி இருக்கும் பொழுதும் விஷ்ணுவர்தன் அவர்களிடம் பேசிய வார்த்தை தான் ஷாலினிக்கும் அஜித்துக்கும் உண்டான காதலை வெளிப்படுத்தியது. அதாவது இன்னும் கொஞ்ச நாள் ஷூட்டிங் நடந்தா இந்த பொண்ணை லவ் பண்ணிடுவனோன்னு தோணுது என்று இயக்குனரிடம் AjithKumar கூறியதாகவும் ஷாலினி அதை கேட்டு ஆச்சரியப்பட்டதாகவும் செய்திகள் வருகிறது. அதன் பிறகு முதலில் மறுத்தாலும் திருமதி ஷாலினி அவர்கள் AjithKumar அவரை பின்னாளில் தன்னுடைய காதலனாகவும் கணவனாகவும் ஏற்றுக்கொண்டார். தமிழ் சினிமாவில் பொறுத்தவரை மூன்று மத அடிப்படையில் திருமணம் செய்த ஒரே தம்பதிகள் யார் என்று கேட்டால் AjithKumar மற்றும் ஷாலினி தம்பதிதான். வேறு எந்த தம்பதியினரும் ஒன்றுக்கும் மேற்பட்ட மத அடிப்படையில் திருமணம் செய்யவில்லை நண்பர்களே. தனது வீட்டில் வேலை செய்யும் ஊழியர்கள் அனைவருக்கும் வீடு கட்டி கொடுத்திருக்கிறார் திரு AjithKumar அவர்கள். இது தமிழ் திரையுலகில் எந்த ஒரு நடிகரும் செய்யாத ஒரு காரியமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பலருக்கும் தெரியாமல் கண் அறுவை சிகிச்சை என்று யாரேனும் ஏழை அவர் வீட்டு கதவை தட்டினால் அவர் மிகப்பெரிய உதவியை செய்கிறார். அதாவது கண் அறுவை சிகிச்சைக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் டைரக்டா மருத்துவமனைக்கு பணத்தை கட்டி அறுவை சிகிச்சை மேற்கொள்ளுமாறு செய்து வருகிறார். அதோடு மட்டுமல்லாமல் அந்த செய்தி வேறு யாருக்கும் வெளியில் தெரியவே கூடாது என்று அவர் அந்த பாணியை பின்பற்றி வருகிறார். ஒருமுறை விஜயகாந்த் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது நடிகர் சங்கத்திற்காக ஐந்து லட்சம் ரூபாய் AjithKumar அவர்கள் விஜயகாந்திடம் எடுத்து சென்று கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார். அப்பொழுது விஜயகாந்த் அவர்கள் அஜித்தை பார்த்து கோபப்பட்டார். நீங்கள் ஏன் கலை நிகழ்ச்சிக்கு வரவில்லை என்று கேட்டபொழுது தனக்கு அடிபட்டு விட்டதாகவும் அதனால் ஆபரேஷன் பண்ணி பிளேட் வச்சிருக்கிறதாகவும் சொல்லி மனமுடைந்தார் திரு AjithKumar அவர்கள்.
இதை கேட்ட விஜயகாந்த் அவர்கள் அஜித்தை பார்த்து கண்கலங்கிய வரலாறும் உள்ளது நண்பர்களே. அதோடு மட்டுமல்லாமல் விஜயகாந்த் உயிருடன் இருக்கும் பொழுது நடிகர் சங்க கடனை அடைக்க கலை நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்த வேண்டாம் என்றும், நடிகர்களே ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டு சங்கத்தின் கடனை அடைத்து சினிமா சங்கத்தை நடத்தலாம் என்றும் கூறி ரசிகர்களிடம் மக்களிடம் நிதி வசூலிக்க வேண்டாம் என்று தெரிவித்ததாக செய்திகள் உள்ளது நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு என் வீடு என் கணவர் என்ற படத்தில் ஒரு ஸ்கூல் பாயாக அறிமுகமானார் AjithKumar அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அமராவதி, பிரேம புஸ்தகம் என்ற இரு படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பாசமலர்கள், பவித்ரா என்ற இரு படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ராஜாவின் பார்வையிலே, ஆசை என்ற படங்களில் நடித்தார். இதில் ஆசை படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வான்மதி, கல்லூரி வாசல், மைனர் மாப்பிள்ளை, காதல் கோட்டை ஆகிய படங்கள் வெளிவந்தது. இதில் காதல் கோட்டை படமானது ஒரு வருடத்திற்கு மேல ஓடி ஒரு மாபெரும் பிளாக்பஸ்டர் படமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ராசி, உல்லாசம், பகைவன், ரெட்டஜட வயசு போன்ற நான்கு படங்கள் நடித்தார். ஆனால் இந்த நான்கு படங்களுமே சரியாக போகவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காதல் மன்னன், அவள் வருவாளா, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உயிரோடு உயிராக போன்ற நான்கு படங்களில் நடித்தார். இதில் மேலே சொன்ன அந்த மூன்று படங்களும் மாபெரும் வெற்றியை கண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தொடரும், உன்னை தேடி, வாலி, ஆனந்த பூங்காற்றை, அமர்க்களம், நீ வருவாய் என போன்ற படங்களில் நடித்தார். இந்த வருடத்தில் நடித்த அனைத்து படங்களில் இருந்தும் உன்னை தேடி படம் மட்டுமே சரியாக ஓடாத படமாக இருந்தது. மீதி அனைத்து படங்களுமே மாபெரும் வெற்றி பெற்ற படங்கள்தான். இரண்டாயிரம் ஆண்டு முகவரி, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், உன்னை கொடு என்னை தருவேன் ஆகிய மூன்று படங்கள் நடித்தார். இதில் முகவரியும் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படமும் நல்ல படங்களாக அமைந்து வெற்றியை கண்டது. உன்னை கொடு என்னை தருவேன் படம் தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தீனா, சிட்டிசன், பூவெல்லாம் உன்வாசம், அசோகா ஆகிய நான்கு படங்களில் நடித்தார். இதில் முதலில் கூறிய தீனா மற்றும் சிட்டிசன் திரைப்படம் மாபெரும் வெற்றியை கண்டது. மீதி இரண்டு படங்கள் தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ரெட், ராஜா, வில்லன் ஆகிய மூன்று படங்கள் ரிலீஸ் ஆனது. ராஜா படத்தை விட ரெட் படம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. ஆனாலும் அந்த வருடத்தில் ரிலீஸ் ஆன வில்லன் படம்தான் இரட்டை வேடங்களில் நடித்து அசத்தியிருப்பார். ஒரு மாபெரும் வெற்றி கண்ட படமாக அது இருக்கிறது. அது கே எஸ் ரவிக்குமார் அவர்களின் படம் என்பது குறிப்பிடத்தக்கது நண்பர்களே. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு என்னை தாலாட்ட வருவாளா, ஆஞ்சநேயா, ஜனா, என்னை தாலாட்ட வருவாளா, ஆஞ்சநேயா ஆகிய இரண்டு படங்கள் நடித்தார். அந்த இரண்டு படங்களும் மாபெரும் தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜனா மட்டும் ஜனா மற்றும் அட்டகாசம் படங்களில் நடித்தார். இதில் அட்டகாசம் படம் மட்டுமே விஷ்ணுவர்தனின் இயக்கத்தில் ஒரு வெற்றி படமாக அமைந்தது நண்பர்களே. ஜனா படம் தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜி என்ற ஒரு படம் ரிலீஸ் ஆனது. அந்த படம் தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பரமசிவன், திருப்பதி, வரலாறு போன்ற மூன்று படங்கள் நடித்தார். இதில் பரமசிவன் படம் தோல்வியை தழுவியது. திருப்பதி நூறு நாட்கள் ஓடி வெற்றி கண்ட படம். வரலாறு படமானது ஒரு மாபெரும் பிளாக்பஸ்டர் படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆழ்வார், கிரீடம், பில்லா ஆகிய மூன்று படங்கள் நடித்தார். ஆழ்வார், கிரீடம் ஆகிய இரண்டு படங்கள் மிகப்பெரிய தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பில்லா படம் ஒரு மாபெரும் வெற்றியை கண்டு அஜித்திற்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய படமாக பில்லா அமைந்தது. ஏன்னா அந்த படத்தில் ரொம்ப ஸ்டைலாக இருப்பார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏகன் என்ற திரைப்படம் வந்தது. இந்த படம் ஆவரேஜாக ஹிட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அசல் என்ற படம் வந்தது, தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மங்காத்தா என்ற ஒரு மாபெரும் பிளாக்பஸ்டர் படம் அமைந்தது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பில்லா டூ, இங்கிலீஷ் விங்கிலீஷ் என்ற இரண்டு படங்களில் நடித்தார். இதில் பில்லா டூ படமானது ஓரளவுக்கு கமர்ஷியலாக ஹிட்டாச்சு நண்பர்களே. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான ஆரம்பம் படமும் ஒரு மாபெரும் வெற்றியை கண்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியான வீரம் படமும் ஒரு மாபெரும் வெற்றியை கண்டது. வீரம் மற்றும் ஜில்லா ஆகிய படங்கள் ஒன்றாக வந்தது. ஆனால் வீரம் படம் நன்றாகவே ஓடி நல்ல கலெக்ஷனை கொடுத்தது நண்பர்களே. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு என்னை அறிந்தால், வேதாளம் ஆகிய இரு திரைப்படங்கள் வந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் நடித்த இந்த இரண்டு படங்களுமே நல்ல படங்கள் தான். வேதாளம் ஒரு மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விவேகம் படம் வந்தது. விவேகம் படம் மாபெரும் தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான விஸ்வாசம், நேர்கொண்ட பார்வை ஆகிய இரண்டு படங்களில் விஸ்வாசம் படம் ஒரு மாபெரும் வெற்றி கண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வலிமை என்ற படம் வந்து தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு துணிவு என்ற படம் ஒரு மாபெரும் வெற்றியை கண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி என்று இரண்டு படங்கள் வந்தது. ஆனால் விடாமுயற்சி படம் போதிய அளவு வரவேற்பை பெறவில்லை. குட் பேட் அக்லி படமானது கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய் வசூல் செய்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது நண்பர்களே. நண்பர்களே, காதல் மன்னன், அட்டகாசம், அமர்க்களம் ஆகிய படங்களை இயக்கியது திரு சரண் அவர்கள். நான் தவறுதலாக விஷ்ணுவர்தன் என்று சொல்லிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். பில்லா படம்தானே விஷ்ணுவர்தன் அவர்கள் இயக்கியிருந்தார். நான் சொல்வது சரிதானே? தவறாக சொல்லிவிட்டேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
ஒரு முறை கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது AjithKumar அவர்கள் அந்த மேடையில் ஏறி நடிகர்களை கட்டாயப்படுத்தி உங்களது விழாவிற்கு அழைத்து வருகின்றனர், கட்டாயப்படுத்தி அழைத்து வருவது எங்களுக்கு மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது என்று கலைஞர் முதலமைச்சராக இருந்த அந்த தருணத்தில் அஜித் அவர்கள் தெரிவித்திருந்தார். கலைஞர் அவர்களின் பக்கத்தில் அமர்ந்திருந்திருந்து ரஜினிகாந்த் அவர்கள் கூட AjithKumar அவர்கள் பேசியதை கேட்டு எழுந்து நின்று கைத்தட்டி அஜித்தை பாராட்டையும் பெற்றார். அந்த ஒரு தருணத்திலிருந்து AjithKumar அவர்கள் மிகவும் தைரியசாலி என்பதை புரிந்து கொண்ட திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்றுமே AjithKumar அவர்கள் மீது ஒரு அன்பும் அரவணைப்பும் உண்டு நண்பர்களே. ஆரம்ப காலகட்டங்களில் வெள்ளையாக நடித்து கொண்டிருந்த திரு கமல்ஹாசன் அவர்கள் இருந்த பொழுது ரஜினிகாந்த் அவர்கள் கருப்பாக வந்து தமிழ் திரையுலகத்திற்கு சூப்பர் ஸ்டாராக உருவெடுத்தார். அதேபோல் இரண்டாயிரம் காலகட்டங்களில் அரவிந்தசாமி போன்ற அரவிந்தசாமி என்ற ஒரு நடிகர் ஆணழகன் என்ற பெயருடன் வந்திருந்த பொழுது அதே காலகட்டத்தில் வந்த திரு AjithKumar அவர்களும் ஆணழகன் என்ற பட்டத்தை பெற்றார். அந்த நேரங்களில் திரு பிரசாந்த் அவர்கள்தான் ஒரு முன்னணி இளம் கதாநாயகனாக இருந்து வரா இருந்து வந்தார். இன்னும் சொல்லப்போனால் பிரசாந்த் அவர்கள் சாக்லேட் பாய் என்றும் கூட அழைக்கப்பட்டார். ஒரு முறை பிரசாந்த் அவர்களுக்கு மாலை மாலையிட்ட பொழுது நடிகர் AjithKumar அவர்கள் குனிந்து கொண்டிருப்பது போல் ஒரு போட்டோ வந்திருக்கும். இதையெல்லாம் மனதில் அவமானமாக எடுத்துக்கொள்ளாமல் அதையே வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றி இன்று தமிழ்நாட்டில் தமிழ் திரையுலகில் ஒரு மாபெரும் வசூல் மன்னனாக திகழ்ந்து வருகிறார் திரு AjithKumar அவர்கள். அவர்கள் பாணி என்றுமே தனி என்பதை நிரூபித்து விட்டார். எந்த கா நண்பர்களே, நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது என்பதை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பெறுவதற்கு என்னுடைய வீடியோக்களை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள்